அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. இது உடுமலை டு பல்லடம் பைபாஸில் ஒரு 70 சென்ட். இது எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்களா, பெரியப்பட்டி ஏரியாவில் இந்த 70 சென்ட் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. இந்த 70 சென்ட்டை உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேனுங்க. சூப்பரான பூமிங்க. 70 சென்ட் ஒரு பில்டிங்கோடு இருக்குதுங்க. ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு பில்டிங்கோடு இருக்குது. 70 சென்ட் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். இந்த 70 சென்ட்டுக்குள்ளே போரு, EB service, வீட்டுக்கு பில்டிங்கு லைனு எல்லாமே இருக்குதுங்க. இந்த 70 சென்ட் பார்த்தீங்கன்னா இரண்டு சைடுமே ரோடாக வருமுங்க. ரொம்ப பிஸியான ரோடுங்க. இது இனிமேல் 4 வழிச்சாலை ஆகுதுங்க. 4 வழிச்சாலையாக இருக்குது. ரோடு செலெக்ஷன் ஆயிடுச்சுங்க. இது ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா சொல்கிறாப்பிடிங்க. ஒரு சென்டு வந்து 2,70,000 ரூபா சொல்கிறாப்பிடிங்க. வடக்கு பார்த்து சைட்டாகவும் மேற்கு பார்த்து சைட்டாகவும் இரண்டு சைடும் ரோடு வருதுங்க. இதுக்கு ஒரு சைடு 30 அடி தடம்ங்க. ஒரு சைடு பைபாஸ், 4 வழிச்சாலை பைபாஸ் ஆகுதுங்க. ரொம்ப பிஸியான ரோடில் இந்த ரேட்டுக்கு பூமி வந்து பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வரைக்கும் எங்கேயுமே கிடையாதுங்க. ஆனால் இந்த பூமி உங்களுக்கு வீடியோவில் காட்டுற பாருங்க, இதே பூமி தான். இந்த பினிஷிங் போட்டு வச்சுக்கிறதா சூப்பரான பூமிங்க. இந்த ரேட்டுக்கு இந்த ஒரு பூமி தான் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இதில் உள்ளே வந்து எல்லா வசதியும் இருக்குதுங்க. பில்டிங் தண்ணி விட்றதுக்கு, மேலே தொட்டியிலேருந்து தண்ணி விட்றதுக்கு பூரா வசதிகளும் பண்ணி வச்சுக்கிறாங்க. EB வசதியும் பூரா பண்ணி வச்சுக்கிறாங்க. தண்ணிக்கு ஒரு போர் மோட்டி வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு எந்த விதமான வேலையும் கிடையாது. ஒரு கடை போடுறக்கா முடிக்கிறக்கா எல்லா பிஸ்னஸ்க்குமே உங்களுக்கு ரொம்ப உயர்ந்தமான இடம். மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இது ப்ரைஸ் 2,70,000 ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. ரொம்ப பிஸியான ரோட்டில் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பர் நோட் பண்ணி கூப்பிடுங்க. நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க. இதே பூமி தான். 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே.